Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு மாடு இருந்தால் ஒரு குடும்பம் நடத்திடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாடு இருந்தால் எப்படி ஒரு குடும்பம் நடத்திடலாம்? அந்த மாடு வந்து மக்களுக்கு பல விதத்தில் உதவி செய்யுது. அந்த மாடு காலையில் ஒரு வீட்டில் மாடு இருக்குது அப்படின்னா அந்த சாணம் தெளிக்கணும். சாணம் தெளித்தா வந்து வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்சதும் நம்ம சாணம் தெளித்து கோலம் போடுறோம். அந்த சாணத்துக்கு மாட்டோட சாணம் உதவி செய்யுது. அதுக்கப்புறமா நம்ம காஃபி போடணும். காஃபி போடுறதுக்கு அந்த பால் வந்து உதவி செய்யுது. அந்த பாலை வந்து நம்ம காஃபி போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் வந்து தேவையான அளவு நம்ம வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு பாக்கி இருக்கிற பாலை வந்து நம்ம விற்றுட்டு அந்த காசை எடுத்து நம்ம வீட்டுக்கு ஒரு குடும்ப செலவு பண்ணிக்கலாம், ஒரு குடும்பத்துக்கு செலவு பண்ணிக்கலாம். அந்த செலவு பண்ணிக்கிறதுல பார்த்திங்கன்னா ஒரு காலையில் ஒரு 5 லிட்டர் கறக்குதுன்னு வச்சுங்களேன். மாலை வேளையில் பார்த்திங்கன்னா ஒரு 4 லிட்டர் கறக்கும். அந்த மாலை வேளையில் கறக்கிற பாலை மாட்டுக்கு புண்ணாக்கு அது எல்லாமே வாங்கிறதுக்கு அந்த பால் உதவி செய்யும். அந்த மாலை வேளையில் கறக்கிற பாலை வந்து மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்குறதுக்கு வச்சுக்கலாம். அந்த காலை வேளையில் வாங்குற விற்கிற காலை வேளையில் கறக்கிற பால் இருக்குல்ல, அந்த பாலை விற்றுட்டு நம்ம வீட்டுக்கு செலவு பண்ணிக்கலாம். அதுலேயும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா மாட்டுக்கு வந்து புண்ணாக்கு வாங்கி போட மாட்டாங்க. புண்ணாக்கு வாங்கி போடாமல் நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் மாட்டை நல்லா மேய்ச்சி கொண்டாந்து கட்டிடுவாங்க. அந்த பில்லை சாப்பிட்டாலே மாடு வந்து நல்லா கறக்கும் பார்த்துங்க. மாடும் நல்லா இருக்கும், பாலும் நிறைய இருக்கும். மாடு மேய்ச்சி புண்ணாக்கு போடாமல் மாடு மேய்ச்சி கொண்டு வந்து கட்டிட்டு வெறும் தண்ணி வச்சு தான் இருப்பாங்க. அந்த மாடு வந்து நிறைய பால் கறக்கும். நிறைய பால் கறந்துச்சுன்னா என்ன ஆகும், நம்மளுக்கு வந்து லாபம் நிறைய கிடைக்கும். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த புண்ணாக்கு வாங்கி போடுற காசும் மிச்சம், பாலும் அதிகமாக கறக்கும். அதனால் நிறைய நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். அப்புறம் அந்த மாட்டோட சாணத்தை எடுத்து உருண்டை உருண்டையாக உருட்டி காய வச்சு எரித்து சாம்பலாக்கி அதை வந்து நம்ம திருநீர் பூசிக்கிறதுக்கும் அது உதவி செய்யும். அப்புறம் வந்து மாட்டோட கோமியம் வந்து எவ்வளவு புனிதமானது அப்படிங்கிறது அதுவும் உங்களுக்கு தெரியும். இன்னொரு ஒரு பெரிய விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னா அந்த மாட்டு சாணம் இருக்குல்ல, அதை வந்து ரவுண்டாக பெரிய பெரிய ரவுண்டாக தட்டி அதை காய வச்சு அடுப்பில் எரிக்கிறதுக்கு விறகாவும் அதை பயன்படுத்துவோம் நாங்கள். இந்த கிராமத்தில் அந்த வெரைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம கிராமத்தில் வந்து அடுப்பு எரிக்கிறதுக்கு விறகாவும் அதை பயன்படுத்துவாங்க. எவ்வளோ ஒரு மாடு வந்து மக்களுக்கு எவ்வளோ உதவியாக இருக்குன்னு பார்த்துங்களேன். ஒரு வீட்டில் பங்கு நிறையா இருக்குது அப்படின்னா அதில் வந்து அறுப்பு அறுக்கிறாங்கல்ல, அறுப்பு அறுக்கிறதுல அந்த வைக்கோல் அப்படின்னு வரும். அறுப்பு அறுக்கிறதுல அந்த நெல் உதிர்ந்து கொட்டுனது போக பாக்கி வைக்கோல் இருக்கும். அந்த வைக்கோலை வந்து போய் ஒரு போருன்னு பெருசாக போட்டு அதை வந்து ஒரு வருஷத்துக்கு அதை சேமித்து வச்சுக்குவாங்க. ஏன்னா மழைக்காலங்கள்லாம் மாடு வந்து வெளியில் நம்ம மேய்க்கிறதுக்கெலாம் போக முடியாது. அதனால் அந்த நேரத்துலலாம் வைக்கல் நிறையா தேவைப்படும். அது அப்புறம் டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் வைக்கல் போடணும் மாட்டுக்கு. அதனால் ஒரு வருஷத்துக்கு தேவையானதை அப்படியே ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. அந்த வைக்கோல் வந்து பங்கில் நம்ம அறுப்பறுத்து அந்த வைக்கோல் வீணாக போகாமல் அதை கொண்டு வந்து வச்சு மாட்டுக்கு அதை போடுவாங்க. அந்த மாட்டோட சாணம் இருக்குல்ல, அதை வந்து விரட்டி தட்டாதவங்க என்ன பண்ணுவாங்க, மாட்டு சாணம் அப்புறம் வந்து வைக்கோல் போட்டு நம்ம மாட்டுக்கு வச்சுருக்கோம்ல, அது எல்லாமே கொஞ்சம் வேஸ்ட்டாக சிலது வேஸ்ட்டாக போயிட்டு அப்படின்னா இதை எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்க, வைக்கல் அந்த சாணம் எல்லாத்தையுமே கொண்டு போய் அதை குப்பையாக சேர்த்து வச்சுருவாங்க. அந்த சேர்த்து வச்சுருக்க குப்பையை வந்து அதை வந்து உரமாக பயன்படுத்திக்கலாம். வயலில் கொண்டு போய் நம்ம உரமாக போட்டோம் அப்படின்னா ஒரு பங்கு விளையிறது 2 பங்கு விளையும். அது வந்து ஒரு உரமாக பயன்படும். வயல்லையும் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் எதுவும் தென்னம்பிள்ளைகள் அது மாதிரி ஏதாவது நம்ம தாவரங்கள்லாம் போட்டிருக்கோம்ல, அதுலேயும் நம்ம உரமாக போட்டோம் அப்படின்னா நல்லா தள தள தளன்னு உரமாக போட்டு அதில் தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா நல்லா ஒரு தள தள தளன்னு வளரும். உரமாக பயன்படும். அந்த சாணம் வந்து உரமாக பயன்படும். வீட்டுக்கு வச்சுருக்கிற பாலில் நம்ம காஃபி போட்டுட்டு மிச்சம் பால் இருக்கும். அந்த பாலை வந்து அடுப்பில் வந்து விறகு அடுப்பில் போட்டு அந்த பாலை காய்ச்சணும். காய்ச்சிட்டு என்ன பண்ணணும், நல்லா சுண்ட சுண்ட அது பாட்டுக்கு நம்ம அந்த அடுப்புலேருந்து இறக்காமல் அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த பாலில் பார்த்திங்கன்னா மேலே நிறைய ஆடைகள் படர்ந்து இருக்கும். அதை அதோடய எடுத்து அதை வந்து என்ன பண்ணணும், உர ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா நைட்டில் வந்து பகலில் காலையிலேக்கு மொதல் நாள் பாலை வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா மறுநாள் காலையில் தானே பால் கறந்து புது பாலை எடுத்து காப்பி போடுறோம். அதனால் வந்து அந்த பாலை வச்சுக்க மாட்டாங்க. மிச்சம் இருக்கிற பாலை அந்த மாதிரி காய்ச்சி அடுப்பில் போட்டு ரொம்ப நேரம் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா மேலே வந்து ஆடை வந்து கனமாக நல்லா படர்ந்துருக்கும். அந்த பாலில் வந்து நல்லா ஆற வச்சுட்டு உர ஊற்றி வச்சுடுவாங்க. உர ஊற்றி வச்சுட்டா அது தயிர் ஆகிடும். அந்த தயிரை சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அப்படியே ஆடை நிறைய படர்ந்துருக்கா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பால் உர ஊற்றி வச்சுருக்கோம்ல, அந்த பாலை வந்து நல்லா சிலிப்பிட்டோம் அப்படின்னா வெண்ணெய் வரும்.
மறுநாள் காலையில், அதாவது வெயில் வரத்துக்கு முன்னாடியே அந்த பாலை வந்து நம்ம சிலுப்பணும். சிலுப்பிட்டோம் அப்படின்னா மத்து இருக்குல்ல, அந்த மத்தை போட்டு நம்ம அதில் சிலுப்பணும். சிலுப்பி நல்லா தண்ணி ஊற்றி எடுத்தோம் அப்படின்னா அப்படியே கம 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 கமன்னு வாசமாக இருக்கும். அந்த மோர் வந்து அவ்வளோ வாசமாக இருக்கும். அந்த வெண்ணெயை எடுத்து அதை அப்படியே எடுத்துருவாங்க. எடுத்து அதை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி அந்தக்குள்ளே அந்த வெண்ணெயை போட்டுருவாங்க. வெண்ணெயை போட்டால் அப்படியே கட்டி மாதிரி இருக்கும் வெண்ணெய். அந்த வெண்ணெய் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த வெண்ணெயை அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா அதை போட்டு ஒரு யானத்தில் வச்சு சேர்த்து சேர்த்து நிறையா வச்சுருப்பாங்க. சேர்த்து வச்சுருக்க எண்ணெயை ஒரு நாள் எடுத்து அந்த வெண்ணெயை வந்து உருக்குவாங்க. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா முருங்கைக்கீரையை போட்டு உருக்குவாங்க. அப்படியே கொத்தோட பறிச்சுட்டு வந்து முருங்கைக்கீரையை அதில் போட்டு உருக்குவாங்க. முருங்கைக்கீரையை வந்து அந்த வெண்ணெயில் போட்டு அதை எடுத்து உருக்குவாங்க. உருக்குனா அந்த கீரையை எடுத்து சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், அது சொல்லவே முடியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உருக்குனதும் வெண்ணெய் வந்துடும், இது நெய் வந்துடும். வெண்ணெயை உருக்குனதும் நெய் வந்துடும். அந்த நெய்யை எடுத்து ஒரு பாட்டில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, மதிய நேரத்தில் சாப்பாடு ஊட்டுறோம்ல, பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறப்ப அந்த நெய்யை போட்டு ஊட்டுவாங்க. அந்த சாப்பாடு, அந்த நெய், அந்த வெண்ணெய் அதெல்லாம் சாப்பிட்டோம்னா அந்த பசு நெய்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காஃபி அதுக்கு மேலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அதோட சுவையை வந்து சொல்லவே முடியாதுங்க. மாடு வந்து என்ன பண்ணும், இப்போ கன்று போடுதுன்னு வச்சுங்களேன், கன்று போட்டு ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு கறக்கும். ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு பார்த்திங்கன்னா பாலுன்னா அப்படி கறக்கும் பால். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அந்த கன்று போட்டதுலேருந்து 3வது மாதம் என்ன பண்ணுன்னா மாடு வந்து காளைக்கு கத்தும். அந்த காளைக்கு கத்துறப்ப நம்ம வந்து அந்த ஊசி போடணும். ஊசி போட்டு செனை பிடிச்சி அந்த கன்று போட்டு அது வந்து சில நேரத்தில் கிடேரி கன்று போடும், சில நேரத்தில் காளை கன்று போடும். அது ஒரு இப்போ காளை கன்று போடுது, அப்புறம் கிடேரி கன்று போடுதுன்னா அந்த கன்றுக்குட்டி வளருது பாருங்கள், அது ஒரு விதத்தில் நம்மளுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கும். அந்த கன்றுக்குட்டி வளர்ந்தோன்னா அதை விற்றுக்கலாம். அது ஒரு 20,000 30,000 அந்த மாதிரி விற்றுக்கலாம். அந்த மாட்டுனால நம்மளுக்கு வந்து இவ்வளோ ஒரு உபயோகம் இருக்குதுன்னு சொல்கிறேன். சில பேர் சொல்லுவாங்க, இந்த கிராமத்தில் இருந்தால் நம்ம சம்பாதிக்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. பல வழிகள் இருக்குது. அந்த கிராமத்தில் இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து சம்பாதிக்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது. அதுக்கு நம்மளுக்கு வந்து புத்தி மட்டும்தாங்க இருக்கணும். அது இருந்துச்சு அப்படின்னா கிராமத்துலேயும் நல்ல விதமாக நம்ம வாழ முடியும். ஏன்னா நிறைய வழிகள் இருக்குது. எல்லா வழியிலையும் நம்ம வந்து கிராமத்தில் சம்பாதிக்கலாம். பல வழிகள் இருக்குது. கிராமத்தில் சம்பாதிக்கிறதுக்கு நம்மளுக்கு பல வழிகள் இருக்குது. ஒரு மாட்டில் நம்மளுக்கு இவ்வளோ யூஸ்ஃபுல் இருக்குல்ல, அதனால் அது மாதிரி அவ்வளோ வழிகள் இருக்குது. அந்த கிராமத்தில் இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் அவ்வளவு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.